இமாம் சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமஹுல்லா மூன்றாவது ஒரு ஆயத்தை கொடுக்கிறாங்க அல் வலா வல் பராவுக்கு. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிதுல்லதீன தஹது தீனக்கும் ஹுஸூவன் வ லஈபா மினல்லதீன ஊதுல் கிதாப மின் கப்லிக்கும் வல் குஃபார அவ்லியா வத்தகுல்லாஹ் இன் குன்தும் முஃமினீன், இன் குன்தும் முஃமினீன். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கு முன் வேதம் கொடுக்கப்பட்டவர்களில் யார் அவர்கள்? அல் யஹூது அன் நசாரா, யூதர்கள் கிறிஸ்தவர்கள், அவங்க தான் வேதம் கொடு. அஹ்லுல் கிதாப் யாரு? அவங்க தான். அப்படி வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் எவர்கள் உங்களுடைய தீனை கேலிக்கும் விளையாட்டுக்கும் உரித்தாக்கி கொண்டார்களோ அவர்களையும் மற்ற நிராகரிப்பாளர்களையும் உங்களின் உற்ற நண்பர்களாய் எடுத்துக்கொள்ளாதீர்கள். ரெண்டு சாரார் வந்துட்டாங்க. அது இந்த ஆயத்துல மூன்று சாராருன்னு சொல்லலாம். முதலாவது, இதற்கு முன்னாடி ரெண்டு ஆயத்துக்களை பார்க்கும்போது அல் யஹூத் அன் நசாரான்னு சொன்னதை கொண்டு அல்லாஹ் தஆலா பொதுப்படையாகவே எல்லா யஹூதையும் எல்லா நசாராவையும் சொல்லிட்டான். சரியா? ரெண்டாவது, இந்த ஆயத்துல ஒரு கூடுதல் குறிப்பு ஆதாரம் என்ன தெரியுமா? அந்த அல் யஹூது நசாராங்கிற அஹ்லுல் கிதாப் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள்ல உங்களுடைய தீனை கேலி செய்து விளையாட்டாக கருதுறாங்களா இல்லையா, அவங்க ரொம்ப மோசமானவர்கள். பொதுவா இருக்கிற யகூது நசாராவை விட அல்லாஹ்வுடைய தீனை, இஸ்லாம, நபிய கேலி செய்யறதும் அதை விளையாட்டா கருதுறதும் அதை இழிவுபடுத்துறதும் இந்த காரியங்களை செய்யறாங்கன்னா அவங்க இன்னும் மோசமானவர்கள். இது ரெண்டு. மூன்றாவது, இந்த ஆயத்துல இன்னொன்னு என்னன்னு கேட்டா, பொதுவாகவே வல் குஃபார் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். குஃபார் அப்படின்னா இறை நிராகரிப்பாளர்கள். யாரெல்லாம் இஸ்லாம்ல இல்லாத குஃப்ர்ல இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் அடங்குவாங்க. இவர்கள் எவரையுமே, இந்த மூன்று சாராரையுமே அல்லாஹ் சொல்லி, இவர்கள் எவரையும் நீங்கள் அவுலியாவாக, உற்ற நேசர்களாக, நெருக்கமானவர்களாக, நம்பிக்கைக்குரியவர்களாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறான். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் எச்சரிக்கை செய்யறான். வத்தகுல்லா, அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். உண்மையாக இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் உண்மையாக அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களாக இருந்தால். அப்படின்னா என்ன? ஈமானுடைய அடையாளம் இது. இந்த மாதிரியான நேசம் பாராட்டுவது ஒரு நல்ல ஈமான் உள்ளவர்கிட்ட இருக்காது, ஒரு முஃமின்ட்ட இருக்காது. அவர் அவ்வளோ நெருக்கமாக அவங்கள்ட்ட உற்ற நட்பு வச்சுக்கிட்டு, அதுக்காக பேசக்கூடாது, எதையுமே அவங்கள்ட்ட இது பண்ணக்கூடாது, அவங்கள்ட்ட கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாதுங்கிறது அல்ல. சரியா? நீதியாக நடந்து கொள்ளணும். அவங்கள்ட்ட பேசுறது தேவையான அளவுக்கு பேசலாம், அதெல்லாம் தப்பில்லை. ஆனால் நாம தெளிவா இருக்கணும். மனதால் உளப்பூர்வமா அவங்களை நேசிக்க கூடாது. நம்மால் நாம உளப்பூர்வமா நேசிக்கிறவங்கள்ட்ட எப்படி நெருக்கமா இருப்போம், அந்த நெருக்கத்தை அவங்கள்ட்ட கடைபிடிக்க கூடாது. ஏன்னா அவங்களுடைய மதம் வேற, அவங்களுடைய கொள்கைகள் வேற, அவங்கள்ட்ட இருக்கிற வழிகேடுகள்லாம் நம்மிடம் வந்துடும் அப்புறம். அதனால் நாம் அவங்கள்ட்ட அந்த அளவுக்கு நெருக்கம் பாராட்டக்கூடாது. இந்த அடிப்படை அல்லாஹ் தஆலா தக்வாவின் அம்சமாக சொல்றான் இந்த ஆயத்துல. ஏன்னா அல்லாஹ் இந்த இடத்துல வத்தக்குல்லா, அல்லாஹ்வுக்கு பயந்து தக்வாவோடு இருங்கள்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? அதை சொல்லிட்டு இன்குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமின்களாக உண்மையாக இருந்தால் அப்படிங்கிறான். அப்போ ஈமானுக்கும் தக்வாவுக்கும் அடையாளம் என்ன? அல் வலா வல் பரா விஷயத்தில் தெளிவா இருக்கணும். ஒரு காலம் குஃபார்ட்ட, அஹ்லுல் கிதாப்ட்ட, அதுல தீனை கேலி செய்யக்கூடிய விளையாட்டா கருதக்கூடிய நாசக்கார மோசமான கூட்டத்தாரிடம் நம்ம ஒரு காலம் அவங்களிடம் வலா வைக்கவே கூடாது. வலானா என்ன? நெருக்கம் கடைபிடிக்க கூடாது. பரா கடைபிடிக்கணும், அவங்களை விலக்கணும், நாம அவங்கள்ட்ட பகைமை காட்டணும், அவங்களை வெறுக்கவும் வேண்டும். இது மார்க்கத்துடைய அடிப்படையா இருக்கு. ஆனா அவர்களுக்கு அநீதி செய்யக்கூடாது. நாம அவங்கள வெறுக்கிறோம், அவங்க மேல நமக்கு உள்ளத்துல பகை இருக்குன்னா நீதிக்கு மாறா அவங்களுக்கு எதிராக அவங்களை அழிக்கணும்னோ அல்லது அவர்களை பற்றிய புறம் பேசுவதோ பொய்யை சொல்வதோ இழிவுபடுத்துவதோ செய்யக்கூடாது, ஹராம். ஏன்னா ஒரு முஸ்லீம் நீதி கடைபிடிக்க வேண்டும். நாம் அவர்களை வெறுப்பது தீனுக்காக, அல்லாவுக்காக, நபியின் சுன்னாவுக்காகத்தான். ஆகவே அந்த வரம்புக்குள்ள நிக்கிறோம்னா அதே நபியின் சுன்னாவில தான் நாம நிக்கணும், அல்லாவுக்காக தான் நாம நிக்கணும். அல்லாஹ் தடுத்த காரியங்கள் எல்லாம் செய்துட்டு நான் அவங்கள வெறுக்கிறேன், அதனால எனக்கு மார்க்கம் சொல்லியிருக்குன்னு சொன்னா அப்ப மார்க்கத்தின் பெயரை ஒருத்தன் கெடுக்கிறான்னு அர்த்தம். அவன் ஒரு வழிகேடன், அல்லது அவன் குலுவுல இருக்கக்கூடிய வரம்பு மீறி போனவன், அவன் அழிவுக்கு போகிறவன், அவன் ஹராம செய்யக்கூடியவன். மார்க்கம் அதை அனுமதிக்காது. நாம கொடுக்கல் வாங்கலோ மற்ற விஷயம், நான் நேர்மையா பேசுறது, அழகான முறையில் பேசுறது, இது எல்லாம் கடைபிடிக்கணும். ஆனால் நெருக்கம் கடைபிடிச்சு நட்பு கொண்டாடி உளப்பூர்வமா அவங்களை நேசிச்சு நாம நம்முடைய மார்க்கத்தை, நம்ம இருக்கிற ஈமான, நம்ம இருக்கிற தக்குவாவை அழித்து கொள்ளக்கூடாது. ஏன்னா அது ஈமானுக்கும் தக்குவாவுக்கும் எதிரானது. இதை இந்த மூன்றாவது ஆயத்துல ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா நமக்கு உணர்த்துறாங்க.